ஆவிகள் உலகம் இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடில் நம்ம பார்க்க போகிற உண்மை சம்பவம் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி திண்டுக்கல் நகரத்தில் நிகழ்ந்த ஒன்றாகும். அங்கே முக்கியமான தெருவில் ஐம்பது வயது நிரம்பிய பிரகாஷ் அப்படின்றவர் அடகு கடை நடத்தி வந்தார். வீட்டை ஒட்டியே அடகு கடை அவருக்கு இருந்தது. அடகு கடைக்கு முன்பக்க கதவும் ஷட்டர் எல்லாமே பாதுகாப்பாக இருந்தது. அதனுடைய பின்புறம் கதவு வந்து வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி அட்டாச் பண்ணி இருந்தது. தினம் காலையில் வீட்டுக்குள்ளேருந்து அடகு கடைக்கு வர்ற கதவு பூட்டை திறந்து அதுக்கப்புறம்தான் கடைக்குள்ளே வந்து மற்ற கதவுகளை திறப்பார். வெளிக்கதவு எப்படின்னா ஷட்டர் போட்டிருக்கும். ஷட்டருக்கு வந்து வெளியில் பூட்டு போட மாட்டார், உள்பக்கமாக பூட்டிடுவார். ஷட்டருக்கு உள்ளார பூட்டு போடுறதெல்லாம் உள்பக்கம் இருந்து பூட்டு, அதுக்கு மேலே வெளியில் வந்து ஒரு கொலாப்சபிள் கேட் இருக்கும். அதுக்கப்புறம்தான் கடை இருக்கும். அந்த மாதிரி ரெண்டு அடுக்கு பாதுகாப்பு அவருக்கு. பல லட்சம் பணம் டர்ன் ஓவர் ஆகிற கடைன்றதுனால வீட்லேயும் கடை கடையிலையும் சிசிடிவி கேமராஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. பிரகாஷ் எப்போவும் அலர்ட்டாகவே இருப்பார். கொஞ்சம் கூட ஏமாறக்கூடாதுன்றதில் உறுதியாக இருப்பார். அக்கம் பக்க வீடு கடைகளில் எல்லாருமே தெரிஞ்சவங்கன்றதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதுசாக தெரியாதவங்க யாராவது வந்தாங்கன்னா கடன் கொடுக்கவே மாட்டார். அவங்க எப்பேற்பட்ட வைரம் வைடூரியம் கொண்டு வந்தாலும் சரி, அது மேலே அவர் கடனே கொடுக்கறது இல்லைன்றது கராராக கடைபிடிக்கிறார். தங்கம் வெள்ளி இந்த ரெண்டு ஐட்டம் மட்டுமே அவர் அடகு வாங்கிறது வழக்கம். ஒரு நாளில் எத்தனை லட்சம் வேணாலும் கொடுக்கறதுக்கு கெப்பாசிட்டி உள்ளவர் அவர். அது அந்த ஏரியாவில் முக்கியமான பிஸ்னஸ்ஸுகள் நிறைய இருந்தது. அதாவது ஹோல்சேல் பிஸ்னஸ்ஸு, ரீட்டைல் பிஸ்னஸ் எல்லாம் இருந்தது. அவங்கவுங்களுக்கு பண தேவை எப்போ ஏற்படும்னு சொல்ல முடியாது. அந்த நேரம் பண தேவை ஏற்படும் போது முடியல, பெரட்ட முடியலன்னா நேராக அந்த பிரகாஷ் தான் சந்திப்பாங்க. ஏதாவது ஒரு நகையை கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட பணம் வாங்கிட்டு போவாங்க. அதுக்கு தகுந்த நகைகள் வரும்.
ஏன் அது தெரியாதவங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றாரு அப்படின்னா, திருட்டு நகைகள் கொண்டு வந்து விற்றுட்டு போகிறதுக்கு, அடகு வச்சுட்டு போகிறதுக்கு வாய்ப்பு உள்ளது. அதில் நம்ம ஏன் வந்து சட்ட சிக்கலில் மாட்டிக்கணும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கை உணர்வு தான் காரணம் பிரகாஷுக்கு. பிரகாஷுக்கு மனைவியும் ரெண்டு பெண் குழந்தைகள், வயதுக்கு வந்த பெண் குழந்தைகளும் இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த வருஷம் திருமணத்தை நடத்தி வச்சிடணும் அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காரு. இன்னும் பெண் மாப்பிள்ளை தேட ஆரம்பிக்கலை. அவங்களுடைய முன்னோர்கள் வாழ்ந்ததெல்லாம் ராஜஸ்தான் மாநிலத்தில். அங்கேருந்து வந்தவங்க தமிழ்நாட்டுக்கு இவங்க. இங்கே பிரகாஷ் சந்த் ஜெயின்ன்றது அவருடைய முழு பெயர். இங்கேயே பிறந்து வளர்ந்ததுனால தமிழ் நல்லா பேசுவார், எழுத படிக்க தெரியும். தன்னுடைய குழந்தைகளை ராஜஸ்தான் பக்கம் இருக்கிற சொந்தக்காரங்களுக்கு கட்டி கொடுக்கணுன்றது அவருக்கு ஆவல். ஆனால் அவர் மனைவிக்கு வந்து தமிழ்நாட்டிலேயே கொடுக்கணும், கண்ணெதிர்க்கே இருக்கணும் நம்ம குழந்தைகள். ராஜஸ்தானில் கட்டி கொடுத்தா நினச்ச போது போய் பார்க்க முடியாது, அதிக தூரம் அப்படின்றது அவங்களுக்கு. இப்படிப்பட்ட நிலையில் ஒரு நாள் அந்த பிரகாஷனுடைய வீட்டிலையும் அடகு கடையிலையும் ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நிகழ்ந்தது. அவரை நிலைகுலைய வச்சிடுது. அன்னைக்கு நைட்டு குடும்பத்தினர் உறங்கிக்கிட்டு இருக்காங்க. இவர் மட்டும் நள்ளிரவு கடந்து கணக்கு வழக்குகள் பார்த்துக்கிட்டு இருக்கார். தூக்கம் வருது, இருந்தாலும் இந்த கணக்குகளெல்லாம் சரியாக டேலி பண்ணி முடிச்சுட்டு போய் படுக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது நாய் குரைக்கிற சத்தம் கேட்குது. ஒன்று ரெண்டு இல்லை, எல்லா நாய்களும் அவர் வீட்டுக்கு முன்னாடி வந்து திரண்டு வந்து குரைக்க ஆரம்பிக்குது. சத்தம் அதிகமாக இருக்குது. என்னது நாய் கொ திடீர்னு ஏன் இப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லி ஒரு சிறு சிறுன்னு முழிக்கிறாரு. கதவு திறந்து நள்ளிரவாச்சே, வெளியில் போகிறதுக்கு பயம். அதனால் வீட்டுக்குள்ளே இருந்தே வந்து என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு கெட்ட வாடை அடிக்குது. அதாவது சாக்கடை நாத்தம், செப்டிக் டேங்க்குலேருந்து வரும் பாருங்க ஒரு துர்வாடை, அந்த அந்த நாத்தம் எல்லாம் கலந்து அடிக்குது. இவருக்கு ஒன்றுமே புரியல, எங்கேருந்து வருது நாத்தம் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே சுற்று முத்தும் பார்க்குறாரு. அவரால் கண்டுபிடிக்க முடியல. பெட்ரூமில் இருந்துட்டு வெளியில் வந்து ஹாலுக்கு வராரு. அப்போ தான் அவர் கண்ட காட்சி அவருக்கு நடுங்கி போச்சு. ஒரு உருவம் வந்து ஒரு வெள்ளை உருவம் நிற்கிது. இவரை கண்ட உடனே அது வந்து கதவு வழியாக பூந்து அடகு கடைக்குள்ளார போகுது. இவர் வந்து அங்கே அடகு கடைக்கு பார்க்கறதுக்காக ஒரு கண்ணாடி ஜன்னல் இருக்குது, அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தார். அந்த கண்ணாடி ஜன்னல் வழியாக பார்க்குறாரு. பார்த்தா அங்கே இருக்கிற பெட்டகம் முன்னாடி அந்த உருவம் நிற்கிது. நிற்கிறத பார்த்த உடனே இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏதோ ஒரு ஆவிதான்றது புரியுது. என்னத்துக்கு வருது வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிக்கிட்டே நிற்கிறார். பயம், கை காலெல்லாம் தானாகவே நடுங்க ஆரம்பிக்குது. ஏன்னா அவருக்கு இப்படிப்பட்ட அனுபவம் நிகழ்ந்ததே இல்லை, இதுதான் முதல் முறை. அதுக்கப்புறம் வந்து இவர் என்ன பண்ணிட்டார், வெளியில் போ பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அந்த க ஆவி உருவம் ஷட்டர் வழியாக ஊடுருவி வெளியில் போயிடுச்சு. வெளியில் போன உடனே நாய்கள் குரைக்கிறது நிற்கிது. படிப்படியாக நின்று அப்புறம் அமைதியாகிடுச்சு. அந்த ஆவி போனதுக்கப்புறமும் அவர் கை கால் நடுக்க நிற்கவே இல்லை, தூக்கம் வரல, கஷ்டப்பட்டு தூங்கிட்டார். மறுநாள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணி பயந்துருவாங்க, வேண்டான்னு சொல்லிட்டு சொல்லாமல் விட்டுறாரு. ஆனால் ஒன்று மட்டும் கேட்குறாரு, இந்த கெட்ட வாடை அடிச்சுதா உங்களுக்கெல்லாம் அப்படின்றாரு. இல்லை டாடி, எங்களுக்கு தெரியாது அப்படின்னு அவங்க ஹிந்தியில் சொல்கிறாங்க. இவர் வந்து நமக்கு மட்டும்தான் அடிச்சது போல் இருக்கு, பாவம் தூங்கிட்டாங்கன்னு நினச்சிக்கிறாரு. மறுநாள் பகல் முழுவதும் அந்த ஆவியை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்கார். ஏதோ ஒரு கடமைக்காக செயல்படுற மாதிரி இருக்குது. என்ன சேட்டு ஒரு மாதிரி இருக்கேன்னு வர்றவங்களும் கேட்டாங்க. ஒன்றும் இல்லைப்பா, நான் நல்லா தான் இருக்கேன், கொஞ்சம் தலைவலிக்குது அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. நேற்று நடந்தது தற்செயலான ஒரு விஷயந்தான், எதுவும் இல்லை, நமக்கு யாரும் எதுவும் கெடுதல் பண்ணலை அப்படின்னு சொல்லி அவருக்கு தனக்குத்தானே சொல்லிக்கிறாரு, சமாதானப்படுத்திக்கிறாரு. இருந்தாலும் அந்த நினைவுலேருந்து அவரால் வெளியில் வர முடியல. மறுநாள் நைட்டு தூக்கம் தூக்கமே வரல அவருக்கு. அந்த முதல் நாள் வந்த ஆவி உருவமே நினைவு வந்துக்கிட்டு இருந்தது. இன்றைக்கி வருமா வராதா அப்படின்னு ரெண்டு விதமாக நினச்சிக்கிட்டு இருந்தார். அதாவது வராதுப்பா, இதெல்லாம் தற்செயல் அப்படின்னு ஒரு மனசு சொல்லுது. இன்னொரு மனசு ஐயோ திருப்பி வந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கிது. இவர் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கார், தூக்கம் வரல, பிறண்டு பிறண்டு படுக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அந்த நேரம் பழையபடி நாய் குரைக்கிற சத்தம் கேட்குது. இவர் பயந்து பயந்து நைஸாக எட்டி பார்க்குறாரு வெளியில். வெட்டி பார்க்கும்போது பார்த்தா நேற்று மாதிரியே ஒரு ஆவி உருவம் நிற்கிது. இவரை கண்ட உடனே உள்ளே போயிடுச்சு, அடகு கடைக்குள்ளார போயிடுச்சு. அந்த அடகு கடைக்குள்ளார போய் இவர் கண்ணாடி ஜன்னல் வழியாக பார்க்குறாரு. அந்த லாக்கருக்கு முன்னாடி, பெட்டகம் முன்னாடி நீ நிற்கிது. கொஞ்ச நேரம் நின்றுட்டு அதுக்கப்புறம் வந்து க ஷட்டர் வழியாக வெளியில் போயிடுது. இந்த மாதிரி நேரத்துக்கு இவருக்கு ஒன்றுமே புரியல. நேற்றை விட கொஞ்சம் படபடப்பு குறைவாக இருக்குது. மறுநாள் யோசனை பண்ணுறாரு, இது என்னமோ சம்திங் ராங், நம்மளுக்கு அடகு கடைக்குள்ளார ஆவி வர்றது நல்லது இல்லை, இது என்னன்றதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லி நம்மளுடைய ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நேரில் வந்தார். அந்த பிரகாஷ் சந்த் ஜெயினை வந்து சித்தர் ஆவி முன்னாடி உட்கார வச்சேன். அவர் காரணம் கண்டுபிடிச்சி சொன்னார். சுப்பிரமணின்றது யாராவது அடகு கடை வச்சு அடகு போ செயின் கொண்டு வந்து கொடுத்தாங்களா உங்ககிட்ட அப்படின்னு கேட்டார். அவருக்கு நான் டக்குன்னு சொல்ல முடியாதுங்க, இருக்கலாங்க அப்படின்னாரு. அப்புறம் ஞாபகம் வந்து, ஆமாங்க சமீபத்தில் வந்தது, ஒரு லட்சம் ரூபாய்க்கு ம மனைவியுடைய செயின் அடகு வச்சுட்டு போனார், தெரிஞ்சவர் தான் அப்படின்னார்.
இவர் வந்து சொன்னார், அவருடைய மனைவி இறந்துட்டாங்க தெரியுமா அப்படின்னார். கேள்விப்பட்டங்க அப்படின்னார். இவர் வந்து வலுக்கட்டாயமாக வாங்கிட்டு வந்தார் மனைவி கிட்ட இருந்து. அந்த செயின் அவசர தேவைக்கு வேணும் கொடு, நான் விரைவில் விடுவிச்சு தரேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தார். அந்த வந்து அந்த அம்மாவுக்கு கொடுக்கறதுக்கு மனசே இல்லை. இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டாங்கன்றதை விட இவர் பிடுங்கிக்கிட்டு வந்துட்டாருன்றது தான் உண்மை. உங்ககிட்ட வந்து அடகு வச்சுட்டு பணம் வாங்கிட்டு போயிட்டார். அவர் ஒன்றும் ஊதாரித்தனமாகவும் செலவு பண்ணலை, செலவாளியும் இல்லை. அவசிய தேவைக்கு தான் அவர் வந்து வாங்கினார் பணம். ஆனால் அந்த அம்மா வந்து இதே சிந்தனையிலேருந்து மனசு வெறுப்போடு இருக்கும்போது கடைக்கு போகும்போது லாரி அடித்து தூக்கி வீசப்பட்டு ஒரு பக்கத்தில் இருந்த சாக்கடையில் விழுந்து இறந்து போயிட்டாங்க, தெரியுமா உனக்குன்னார். எனக்கு தெரியாதுங்க, ஆனால் கேள்விப்பட்டேன், யாரோ ஒரு பொம்பளை வந்து லாரி அடித்து இறந்துட்டாங்கன்னு கேள்விப்பட்டேங்க அப்படின்றார். அவன் அந்த அம்மாவுடைய ஆவி தான் வந்து எங்கே வச்சிருக்குன்னு அறிஞ்சிக்கிட்டு உன்னை பற்றி தெரியும் அவங்களுக்கு, அதனால் வந்து வந்து பார்த்துட்டு போ, நம்மளுடைய நகை பத்திரமா இருக்கா அப்படின்னு வந்து பெட்டகத்துக்கு முன்னாடி நின்று உணர்ந்துட்டு போகுது, நம்ம நகை இதுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் தினமும் தான் வரும், அந்த நகையை விடுவிக்கிற வரலும் வரும் அப்படின்னாரு எங்கள் சித்தர். ஐயோ எனக்கு பயமாக இருக்குங்க, இந்த ரெண்டு நாள்லேயே குண்டி கொலையெல்லாம் நடுங்கி போச்சு, நான் என்ன பண்ணட்டும், எனக்கு இதெல்லாம் சரி வராது சாமி, அந்த ஆவியை நிறுத்தி கொடுங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ எந்த பூஜை சொன்னாலும் செய்கிறேன் அப்படின்னார் அவர். அதெல்லாம் வேண்டாம், எல்லாத்துக்கும் எல்லா பூஜையும் செய்ய வேண்டியதில்லை, இதுக்கு வேறு விதமாக வந்து நான் வழி சொல்கிறேன், நீ அது மாதிரி செய், அந்த சுப்பிரமணியை வர சொல்லி நீ வந்து அந்த நகையை திருப்பி கொடு அப்படின்னார் சித்தர். ஐயோ பணம் வராமல் நான் எப்படி சாமி கொடுக்கறது அப்படின்னார் இவர். அந்த ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்கு இல்லையா, அதுக்கு வந்து இது எழுதிக்கோ, நீங்கள் ஒன்று வரவு செலவுக்கு நீங்கள் ப பாண்டு பத்திரம்னு சொல்லுவீங்களே அப்படின்னும்போது ப்ராமிசரி நோட்டு அப்படின்னார் அவர். ஆமாம் அதே தான், அது எழுதி வாங்கிக்கோ அவர்கிட்ட, நீ வட்டி போட்டுக்கோ, அதிக வட்டி கூட போட்டுக்கோ, அப்போ தான் சீக்கிரம் வருவார், பயந்துக்கிட்டு வட்டி கட்டணுமே ஏறிடுமேன்னு சொல்லிட்டு வருவார். அவர் வரும்போது நியாயமாக நீ நகை அடகுக்கு எவ்வளோ வாங்குறியோ அந்த வட்டியை மட்டும் வாங்கிக்கோ, வாங்கிக்கிட்டு கொடுத்துரு, அந்த இப்போ நோட்டை வந்து திருப்பி கொடுத்துரு, இப்போ முதல்ல நகையை கொடுத்துரு, நகை விடுவிச்சாச்சுன்னு தெரிஞ்ச உடனே அந்த ஆவி உன்னுடைய அடகு கடைக்கு வராது, இன்னும் கொன்னியும் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னார். சரிங்க வேறு வழி இல்லைன்னும் போது நான் இதை செய்துடுறேங்கன்னு சொல்லிட்டு போனார் அவர் சேட்டு. போய் அவர் சொன்ன நாங்கள் சொன்ன மாதிரியே செய்தேன், நல்லா இருக்குது, இப்போ வர்றதில்லை அப்படின்னு ஃபோன் பண்ணார். இதை கேட்க எனக்கும் சந்தோஷமாக இருந்தது. இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும்.
இன்னைக்கு கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
வணக்கம் ஐயா, நான் நாட்டுமல்லியிலேருந்து தாமோதரன் பேசுகிறேன். ரொம்ப நாள் கழித்து ஒரு அருமையான ஒரு கேள்வி ஒன்று நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். திருவண்ணாமலை நான் வந்து சுற்ற போனேன். சுற்றும் போது எனக்கு ஃபோனில் சரியாக டவர் கிடைக்கல. அதுவும் இல்லாமல் வழக்கமாக நான் நார்மலாக நல்ல ஒரு நடைப்பிரியன்னு கூட சொல்லலாம். ஆனால் என்னால் அந்த மலையை வந்து சுற்ற முடியல. ரொம்ப மெதுவாக தான் நடந்து போனேன். இதுக்குண்டான காரணம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? நான் மட்டும் இல்லை, பொதுவாக அங்கே நல்லா நடக்கிறவங்களாம் நல்லா வேகமாக நடந்துன்னு போயிருந்தாங்க. ஒரு சிலரால் கண்டினியூவே பண்ண முடியல, ரொம்ப மெதுவாக நடந்தாங்க. அதுக்குண்டான காரணம் என்னான்னு சித்தரையா கிட்ட கேட்டு ஒரு பதிலை சொல்லுங்கய்யா.
இதற்கு ரெண்டு காரணங்களைத்தான் சொல்ல முடியும். ஒன்று, உங்களுக்கு முதுமை அடைஞ்சிருக்கணும் அப்படின்னு அர்த்தம், உங்களால் நடக்க முடியல அப்படின்றது ஒரு அர்த்தம். ஆனால் உங்களுடைய குரலை பார்க்கும்போது நீங்கள் முதுமை அடைஞ்சவர் இல்லைன்றது தெரியுது, இளமையாக தான் இருக்கீங்கன்னு தெரியுது. அப்படின்னா உங்ககிட்ட ஏதோ பாதிப்பு இருக்குது. அந்த பாதிப்பு தான் அங்கே வந்து தகராறு பண்ணுது. அந்த கிரிவலம் வரும்போது சுத்த முடியாமல் அந்த பாதிப்பு இறைவனுடைய ஆற்றலுக்கு எதிர்த்து நிற்க முடியாமல் தகராறு பண்ணுதுன்னு அர்த்தம். செல்ஃபோன் டவரெல்லாம் வந்து இந்த காரணம் கிடையாதுங்க. அது வந்து பொதுவாகவே டவர் கொ குறவு பல இடங்களில். நம்ம வீட்லேயே சில இடங்களில் வராமல் இருக்குது, வீட்டுக்குள்ளார ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் வர்றதை பார்க்குறோம். இதற்கும் அதற்கும் சம்மந்தம் இல்லை. எல்லாரும் வந்து ப இந்த மாதிரி நடந்தாங்க, எங்களை மாதிரி சிலர் இப்போ நடந்தாங்கன்னு மாற்றி மாற்றி சொல்கிறீங்க. அந்த மாதிரி அந்த சிலரும் பாதிக்கப்பட்டவங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நானும் சுற்றி இருக்கேன், அதை பற்றியெல்லாம் நான் பேசியிருக்கேன் ஏற்கனவே பழைய எபிசோடுகளில். எனக்கு எந்த விதமான தடையும் வந்ததில்லை.
வணக்கம். திருச்சியிலேருந்து சீனிவாஸ். என்னோடய கேள்வி என்னென்னாங்க ஐயா, கோவில்களுக்குள்ளேயே சில பேர் வந்து தற்கொலை செய்து கொள்கிறாங்க. அதனால வந்து அந்த கோயிலுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா? வர பக்தர்களுக்கு பாதிப்பு வருமா? அப்படி இல்லாட்டி இந்த ஆத்மாவுக்கு தனியாக ஏதாவது ஸ்பெஷலாக மோட்சம் முக்தி அதுமாரி கோயிலுக்குள்ளே தற்கொலை பண்ணிக்கிட்டால் கிடைக்குமா? இப்போ கூட சமீபத்தில் திருச்சி மலைக்கோட்டையில் நடந்திருக்கு. அந்த ஊழியர் வந்து அதுமாரி செய்துட்டாருங்க ஐயா, கோயிலுக்குள்ளேயே தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. கோயிலுக்குள்ளேனா கோயில் ப்ரிமிசஸ் இதுக்குள்ளேயே என்ட்ரன்ஸ் கிட்டேயே செய்தி வந்திருந்தது ரெண்டு நாள் முன்னாடி. அதை குறித்து தான் இந்த கேள்வி கேட்குறேன்.
கோயிலுக்குள்ளே சாகணுன்றது அவங்க முடிவெடுக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நமக்கு ஆன்மீக மோட்சம் கிடைக்கும் அப்படின்றதுக்காக இருக்காது. மனசு விரக்தியாக இருக்கும்போது வேறு எந்த நினைவும் வராது, சாகணுன்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் இருக்கும், மேலோங்கி இருக்கும். அதற்கு அவங்க தனிமையை தான் தேடுவாங்க. யாரும் தொந்தரவு பண்ணாமல், யாரும் கவனிக்காமல் இருக்கணும், உயிர் போகும்போது நம்ம காப்பாற்றப்படக்கூடாது அப்படின்ற எண்ணத்தில் தான் வந்து தனி இடம் கோயில்லையோ எங்கேயோ இருக்கிறது போய் தேர்ந்தெடுத்து அங்கே வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. வேறு ஒன்றும் காரணம் இல்லை. அது குடும்ப காரணம், தனிப்பட்ட காரணங்கள், அதுக்கு நமக்கு போக வேண்டியதில்லை. இவங்க வந்து கண்டத்தினால் மரணம் அந்த க ஏற்பட்டிருந்தால் ஆத்மா சாந்தி அடையாது. அதே சமயத்தில் பயங்கர உருவங்களாக காட்சி கொடுத்து அவங்கள மிரட்டிக்கிட்டு இருக்கோம் அந்த கோயில் இருந்ததுனால. எங்கே இருந்தாலும் சரி அவங்களுக்கு இருள் நிலையில் இருக்கும். கோயில் சாமி தரிசனம் கிடைக்கும்னு நினைக்கக்கூடாது நம்ம கோயிலில் இறந்ததுனால. அதனால் ஒன்றும் இல்லை, எல்லாருக்கும் உண்டான தண்டனை தான் அவங்களுக்கும் அங்கே கிடைக்கும். இருள் நிலையில் இருப்பாங்க, ஆத்மா சாந்தி அடையாது. விதிப்படி இப்படி தான் சாகணும்னு விதி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அவங்க அந்த ஆத்மா சாந்தி அடைஞ்சு எங்கே போகணுமோ அங்கே போயிடும். ஆக கோயிலுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி மன்னார்குடி ராஜகோபால சுவாமி ஆலயம் பெருமாள் கோயிலில் செண்பகவல்லி தாயார் சன்னதியில் சீனிவாச தீட்சிதர்னு ஒருத்தர், கோவில் பட்டாச்சாரியார், அவர் வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆள் புகுந்து மூலஸ்தானத்திலே அவரை வெட்டி கொலை பண்ணிட்டாங்க. இது ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவரை அந்த கொலைகாரனை வந்து சென்னையில் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அது வேறு விஷயம். ஆனால் இன்றைக்கும் நல்ல ப ப படோடமாக இருக்குது அந்த கோயில், எதுவும் குறைவுபடலை கொலை நிகழ்ந்ததுனால. அதற்கு உண்டான சாந்தி பரிகாரம் செய்திருவாங்க. சென்னையிலேருந்து ரேவதி அப்படின்றவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க. என் உறவினர் ஒருவரின் பெண் வந்து தம்பி முறையாகும் சித்தி மகனை வந்து காதலித்து திருமணம் செய்யும் முடிவில் இருந்தாள். முறையற்ற காதல் என்பதனாலும் இரண்டு குடும்பங்களின் கௌரவத்தை கருதியும் பெண்ணின் அக்கா கணவர் அவரது நண்பரின் அறிவுரையின்படி இருவரையும் பிரிக்கிறதுக்காக சுடுகாட்டில் போய் ஏதேனும் பூஜை செய்துட்டு வந்தார். கொஞ்ச நாளில் அந்த பெண்ணும் அந்த பையனும் சண்டை போட்டுக்கிட்டு ம பிரிஞ்சிட்டாங்க. வேறு நபரை திருமணம் செய்து கொண்டு நல்லபடியாக இருக்கிறாள் அந்த பெண். சித்தி மகனும் அவ்விதமே வேறு திருமணம் செய்து கொண்டான். ஆனால் இடுகாட்டுக்கு போன என் அக்கா கணவர் குடும்பம் பல்வேறு சிக்கல்களை சந்தித்து வருகிறது. இப்பொழுது அவரும் வயது மு முதிர்ச்சி காரணமாக இறந்துட்டார். ஆனால் அவரது குடும்பத்தினர் ஏதோ தற்போது வரை அசம்பாவிதங்களை சந்தித்து வருகிறாங்க. இந்த காதலை பிரித்ததுனாலேயோ பூஜை செய்ததுனாலேயோ என்ன காரணமோ தெரியல.
அவர் வந்து நல்லது தான் பண்ணார், யார் குடியும் கெடுக்கலை. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த இப்போ கெட்டது நிகழுது அவங்க குடும்பத்தில் அப்படின்றார். இந்த கேள்விக்கு ஃபோனில் பதில் சொல்ல முடியாதும்மா. அதாவது அவர் கெடுதல் பண்ணலை, நல்லது தான் பண்ணியிருக்காருன்னாலும் அவர் நல்லபடியாக வாழ்ந்து நீண்ட ஆயுளோடு இருந்து முதுமையில் தான் இறந்துருக்காருன்னு நீங்களே சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்போது கஷ்டங்கள் வந்திருக்குன்னு சொல்கிறீங்க. அந்த கஷ்டங்களுக்கு காரணம் என்னன்றது தெரிஞ்சுக்கணும்னா அந்த குடும்பத்தினர் யாராவது ஒருத்தர் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நேரில் வர சொல்லுங்கள். வந்தால் சொல்லலாம், அந்த கஷ்டம் நீங்கிறதுக்கு என்ன பண்ணணுன்றது பரிகாரமும் கொடுக்கலாம். இப்படி வச்சுக்கிட்டு பொதுப்படையாக பதில் சொல்கிறதுக்கு கஷ்டம். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவத்தோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.